புறப்படமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலமானார் காலம் சென்றவர்களான நடராஜா தெய்வாரை பிள்ளை தம்பதிகளின் ஆசை மகளும் காலம் சென்றவர்களான பொன்னம்பலம் நாகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மறமகளும் புவனேந்திரன் ராதா அவர்களின் பிரியமுள்ள மனைவியும் சண்முகலிங்கம் ராஜேஸ்வரி மற்றும் விக்னேஸ்வரி மகேசலிங்கம் கணேசலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும் ராதிகா அனுஷா ஆகியோரின் பாசமிகு தாயாரும் சோபியா அவர்களின் நேசமுள்ள மாமியாரும் கயல் அவர்களின் நேசமிகு அம்மம் மாவு காலம் சென்னவர் ராஜா மற்றும் மனோரஞ்சிதம் ஆகியோரது அன்பு சம்மந்தியும் காலம் சென்றவர்களான சத்தியானந்த ராணி சரவண உத்பவ் ராஜசேகரன் மற்றும் கலைச்செல்வி பாமினி காலம் சென்றவர்களான கணேச ரவீந்திரநாதன் மற்றும் பத்மலோஜினி சோதீஸ்வரி மோகன்தாஸ் ஆகியோரின் அன்புமைத்துணியும் காலம் சென்ற அற்புத முத்துராணி காலம் சென்ற வசந்தராசா மகுடராஜா நந்தினி ஆகியரி நண்பச்சுகும் பாலசுந்தறந்த ஜேசேகம்ப பார்த்தீ குகசேகரம்ப பொொன்பதி விதுஷா மோகனா ரவிந்தன்ன பொன்மழி ஆகோது பாசபிக சித்தயும் நிரோஜன சசிதர்சன்ன ஜகரூபன்ன ஜெனிக்கா ஜெட்சிகா சஞ்சை சந்தோஷ சரண் ஆகிகிறொது அத்த சத்திய சீழன தேவகுமாரன் மாலினி வினோத் ஆகியோரது அன்பு மாமியும் ஆவார் இவ்வரவித்தலையுற்றால் உறவினர் நண்பர்களிடவர் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்வையிடுங்கள் உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்